சவுதியில் இந்தியர்களான கணவன் மனைவி இறந்த நிலையில் ஐந்து வயது மகள் தவிப்பு. பெரும் துயரமான நிகழ்வு. சவுதி அரேபியாவின் தமிழில் தனியாக உள்ள ஐந்து வயது சிறுமி அர்தியா அடுத்த வாரம் இந்தியா திரும்புவார். தந்தை தாய் இறந்த நிலையில் கேரள சமூக சேவை அமைப்பான லேகா கேரளா சபா உறுப்பினரும் சமூக ஆர்வலருமான நாஸ்வாக்கம் குழந்தையை பாதுகாத்து வருகின்ற நிலையில் தாய் தந்தையின் உடலை தாயகம் அனுப்ப தேவையான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். மேல் மேலும் தான் இனிமேல் தனியாகத்தான் என்பதை முழுமையாக புரிந்து கொள்ளாத சிறுமி தன்னை பார்க்க வரும் அனைவரிடமும் தனக்கு தெரிந்த கதையை பகிர்ந்து கொள்ளும் காட்சி அங்கு உள்ள இந்தியர்கள் அனைவரின் கண்களையும் குளமாக்கும் கண்ணீர் நிகழ்வாக உள்ளது. கேரள மாநிலம் திருகாரை பகுதியைச் சேர்ந்த அனுபாப் மோகன் வயது முப்பத்தி ஏழு, அவரது மனைவி ரம்யா வயது முப்பது ஆகியோர் கடந்த புதன்கிழமை மாலையில் அல்கோபார் அருகே துப்பாவில் உள்ள அவர்களுக்கு குடியிருப்பில் சடலமாக மீட்கப்பட்டார். மனைவியை கொன்றுவிட்டு ஆணும் தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம் என்பது முதற்கட்ட போலீஸ் விசாரணை முடிவில் தெரிகின்றன. இந்த துயரமான முடிவுக்கான காரணம் என்ன என்பது தெரியவில்லை. இந்தியாவில் உள்ள அவர்களின் குடும்பத்திற்கு இந்த செய்தி அதிர்ச்சி ஏற்பட்டு உள்ளது. மரணம் குறித்து அறுதியா கொடுத்த விவரங்கள் மட்டுமே போலீசார் கைவசம் உள்ளது. பிரேத பரிசோதனை அறிக்கை கிடைத்தால்தான் துல்லியமாக தெரிய வரும். இவருடைய உடல்கள் பிரேத பரிசோதனைக்காக ஆவணங்கள் சரியாக இருந்தாலும் விட நெருக்கடி காரணமாக உடல்கள் தாமா மருத்துவமனை வளாகம் பிணவரையில் இருந்து கத்வாக் மருத்துவமனைக்கு பிணவரைக்கு மாற்றப்பட்டதால் பிரேத பரிசோதனை செய்ய முடியவில்லை. வரும் நாட்களில் பிரேத பரிசோதனை செய்யப்படும் என சமூக ஆர்வலர் நர்ஸ் தெரிவித்துள்ளார். மேலும் தகவலுடன் மேலும் பல தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இதுபோல் அனைத்து செய்திகளும் தெரிந்து கொள்ள N P S Tamil channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சகோதர சகோதரிகளே.